அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தற்பொழுது இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதி தேர்தலை முன்னோக்கியவர்களாக இருக்கின்றோம். உலமாக்கள் யாரை ஆதரிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது, அகில இலங்கை ஜம்மியத் உலமாயினுடைய தலைமை நிர்வாகம் இன்று அரசியல் அனாதையாக இருப்பதை பார்க்கின்றோம். அகில இலங்கை ஜம்மியத் உலமா சபை இன்று அரசியல் அனாதையாக இருக்கின்றது. அவர்களுக்கு ஒரு கொள்கை கிடையாது, அவர்களுக்கு ஒரு என்ற ஒரு விஷன் மிஷன் ஒன்றும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு அதல பாதாளத்தை நோக்கியதாக இந்த ஜம்மியத் உலமா சபை இன்று சென்று கொண்டிருக்கிறது. தலைமை நிர்வாகம் என்றாவது ஒரு நாள் இலங்கை பாராளுமன்றத்திலே பதிவு செய்யப்பட்டு இருக்கக்கூடிய முஸ்லிம் கட்சிகளை அழைத்து ஓரணியில் ஒன்று சேருங்கள், ஓரணியில் ஒன்றாக செயற்படுங்கள், ஓரணியில் ஒன்றுபட்டால் நமக்கு வெற்றி உண்டு என்ற அடிப்படையில் என்றாவது ஒரு நாள் பேசியிருக்கிறார்களா? கிடையாது. தலைவர் என்பவர் தேர்தல் கூட்டத்தில் நிற்பார். எந்த தேர்தல்? அவரது தேர்தல் இல்லை. அவர் பிரசிடென்ட் ஆகின்ற தேர்தலில் இலங்கையில் இருப்பார். சிங்கப்பூர் என்றும் அமெரிக்கா என்றும் சைனா என்றும் ஜப்பான் என்றும் இந்தோனேசியா என்றும் ரன்னிங்கில் இருப்பவர் தான் தலைவர். தலைவருக்கு நாட்டை பத்தி சிந்தனை கிடையாது, ஒன்றும் சிந்தனை கிடையாது. 7000 உலமாக்களை நாங்கள் வைத்திருக்கின்றோம், 7000 உலமாக்கள் எங்களிடத்தில் இருக்கிறார் என்று சொல்லுகின்ற நீங்கள், உங்களுடைய நிர்வாகிகள் என்றாவது ஒரு நாள் இந்த அரசியல் கட்சி தலைவர்களை அழைத்து முஸ்லிம்களை ஒன்றுபடுத்துகின்ற விடயத்தில் கதைத்திருக்கிறீர்களா? கிடையாது. ஏன் இந்த ஒரு கேவலமான போக்கு சிந்தனை? அவர்களை அழைத்து அவர்களோடு பேச்சுவார்த்தை நடாத்தி அவர்களின் மூலம் இந்த நாட்டிற்கும் இந்த முஸ்லிம் சமூகத்திற்கும் ஏதாவது சுபிட்சத்தை நீங்க பெற்றுக் கொடுத்திருக்கிறீர்களா? கிடையவே கிடையாது. உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய, உங்கள் கிளைகளில் இருக்கக்கூடியவர்களை அழைத்து இலங்கை முஸ்லிம்களுக்கு அநியாயம் செய்தவர்களை பள்ளியிலே கொண்டு வந்து ஃபாத்தியா ஓதுகின்றீர்கள், கூட்டுத்துவா ஓதுகின்றீர்கள், குனூத்து ஓதுகின்றீர்கள். நல்ல காலம் அவர்களை கொண்டு வந்து நீங்க இது செஞ்சது. நீங்க எல்லாரும் போய் பன்சாலையில போய் பிரித்தோதி நூல் கட்டாம இருக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். நீங்க எல்லாரும் மாறிடாம இருக்கணும்.